Cuddalore Sethiyathoppu தேர்வு நிலை பேரூராட்சி அலுவலக அதிகாரிகள் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் விவேக் விவேக்குமாரிடம் கேட்கலாம். விவேக்குமார், இதுவரை அங்கே நடத்தப்பட்ட சோதனையில் முக்கிய ஆவணங்கள் ஏதேனும் கைப்பற்றப்பட்டுள்ளதா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் அருணி. சேத்தியாத்தோப்பு தேர்வுநிலை பேரூராட்சி அலுவலகத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் வந்து கணக்கில் வராத பணம் கைப்பற்றப்பட்ட நிலையில அப்போது தொடர்பான மூன்று பேரிடம் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது அவர்களது வீடுகளில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு தேரூர் தேர்வுநிலை பேரூராட்சி அலுவலகத்துல செயல் அலுவலராக ஸ்ரீனிவாசன் என்பவர் பணிபுரிந்து வராரு. இவர் தேரூர் தேர்வுநிலை பேரூராட்சி அலுவலகத்துல கடந்த சில வாரங்களாக வருடாந்திர தணிக்கை ஆய்வு நடைபெற்றது. அப்பொழுது அந்த தணிக்கை ஆய்வு செய்ய வந்த கடலூரை சேர்ந்த உதவி இயக்குனர், அதாவது உள்ளூர் தணிக்கை குழு உதவி இயக்குனர் பூங்கோழி மற்றும் அதே போன்று ஆய்வாளர் விஜயலட்சுமி ஆகிய இருவரும் அந்த சேத்தியாத்தோப்பு தேர்வுநிலை பேரூராட்சி அலுவலகத்துல ஆய்வு செய்து கடந்த வருடாந்திர ஆய்வு தணிக்கை குழு அறி அனுப்புவதற்காக அவர்கள் வந்திருந்த பொழுது அந்த அலுவலகத்தில் நடைபெற்ற முறைகேடுகள், அதே போல தணிக்கை குழு அறிக்கைகள், குறிப்புகள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பதற்காக அந்த அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஸ்ரீனிவாசன் என்பவர் அந்த இரண்டு பேருக்குமே லஞ்சம் கொடுப்பதற்காக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுப்பதாக ஒரு தகவல் கிடைக்கப்பட்டதை அடுத்து அந்த அலுவலகத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தேவநாதன், அதே போல கடலூர் மாவட்ட துணை ஆய்வுக்குழு சுபத்ரா ஆகியோர் தலைமையில அந்த திடீர் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அப்பொழுது மேற்கொள்ளப்பட்ட அந்த சோதனையில அந்த அலுவலகத்திலிருந்து கணக்கில் வராத ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கைப்பற்ற பணம் கைப்பற்றப்பட்டது. இந்த இது தொடர்பாக அந்த அலுவலகத்துல அந்த செயல் அலுவலர் ஸ்ரீனிவாசன், அதே போல உள்ளாட்சி நிதி தணிக்கை உதவி இயக்குனர் பூங்கொழி, உள்ளாட்சி தணிக்கை நிதி ஆய்வாளர் ஜெயலட்சுமி ஆகிய உள்ளிட்ட மூவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில இன்று காலை முதல் கிட்டத்தட்ட அதிகாலை முதல் ஆறு மணி முதலேயே லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அவர்களது வீடுகள் அமைந்துள்ள மஞ்சக்குப்பம், திருவந்திபுரம், வடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது சோதனை நடைபெற்று வருகின்றது. இதுவரை எந்த ஒரு ஆவணங்களும் கைப்பற்றப்படவில்லை. மேலும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் இது தொடர்பாக தொடர்ந்து தீவிர ஆய்வு செய்து வருகின்றனர். ஹரிணி.